அனைவருக்கும் வணக்கம். சென்னை தேனாம்பேட் காமராஜர் அரங்கத்திலிருந்து கார்த்திகேயினி. இன்று நடைபெறும் அறம் விருதுகள் 2023 காமராஜர் நினைவாலய அரங்கத்தில் நடைபெற்றது. இந்த விருது வழங்கும் விழாவில் கலந்து கொள்ள சென்றிருந்தாலும் காமராஜர் அவர்களின் நினைவுகள் நிறைய அங்கு வைக்கப்பட்டிருந்தது. அவர்களுடைய ஊர்தி, அவர்கள் பயன்படுத்திய ஊர்தி அங்கு வைக்கப்பட்டிருந்தது. பார்ப்பதற்கு மிகவும் மகிழ்ச்சி. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறேன். காலை வணக்கம். ஒரு நல்ல பெரிய கைத்தட்டல் கொடுத்து ஐயாவை இன்னைக்கு welcome பண்ணிடலாம். மிக்க மிக்க மகிழ்ச்சி சார். இந்த விருது நிகழ்வுக்கு நீங்க வந்தது நாங்க ரொம்ப பெருமையா நினைக்கிறோம். மிக்க மிக்க நன்றி. சிறப்பு விருந்தினர் டாக்டர் ஸ்ரீதேவ் நாராயணன் சார் அவர்களையும் வந்து மேடைக்கு அழைக்கிறோம். ப்ளீஸ் welcome sir. எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும், ரொம்ப பரிச்சயமான ஒரு முகம். நியூஸ் ரீடர் 25 ஆண்டுகளாக வந்து நியூஸ் ரீடர்ல இருக்காரு, ஷாமா அகாடமியில இருக்காரு. Sir please welcome sir. We are very very grateful to have you here. ஒரு நல்ல கைத்தட்டல் கொடுத்துடலாமா சார்க்காக? Thank you so much for gracing the occasion, sir. மேலும் மேலும் சிறப்பு சேர்ந்து கொண்டே இருக்கிறது இந்த விருது நிகழ்வுல. ஒன்ஸ் அகைன் அறம் செய்ய விரும்பு அறக்கட்டளை வழங்கும் இந்த அறம் விருதுகள் 2023ற்கு அத்தனை பேரையும் பணிவன்போடு நான் வரவேற்கிறேன். நன்றி. அனைவரும் அமர்வோம். மேனேஜிங் ட்ரஸ்டி ஆஃப் அறம் செய்ய விரும்பு ட்ரஸ்ட் திரு பி ஓ நல்லமணி அவர்கள், அவர்களையும் இந்த விழாவிற்கு வரவேற்கிறேன். ஒரு நல்ல கைத்தட்டல் கொடுத்தரலாம். நம்முடைய நல்லமணி அவர்களே, நம்முடைய இயக்குனர், நடிகர், தயாரிப்பாளர், சிறப்பு விருந்தினர் திரு பி கே பாக்யராஜ் ஒரு நினைவு பரிசு, அறம் செய்ய விரும்பு அறக்கட்டளை சார்பாக ஒரு நினைவு பரிசு வழங்கியும் கௌரவம் செய்யப்படுகிறது. மிக்க மிக்க நன்றி சார். லாஸ்ட் ஈவெண்ட்லேயே வந்து ரொம்ப நேரம் அவார்ட்ஸ் எல்லாம் கொடுத்து எங்களை சிறப்பிச்சாரு. இன்னைக்கும் வந்திருக்காரு. மிக்க மிக்க நன்றி ஐயா அவர்களுக்கு. அடுத்தாக நம்முடைய நல்லமணி அவர்களை நம்முடைய மற்றொரு சிறப்பு விருந்தினர் டாக்டர் ஸ்ரீதேவ் நாராயணன் அவர்களையும் கௌரவப்படுத்துமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
பொன்னாடை அணிவித்து அவருக்கான கௌரவம் செய்யப்படுகிறது. மிக்க மிக்க நன்றி சார், இந்த விழாவிற்கு வந்து சிறப்பித்தமைக்காக. ரொம்ப பரிச்சயமான முகம், நம்ம எல்லாருக்குமே வந்து நம்ம தெரிஞ்சிருக்கோம். நம்ம வீட்டில் வந்து டிவி ஆன் பண்ணனே சாரோட முகம் தான் வரும். மிக்க மிக்க நன்றி. இன்னைக்கு அவர் இங்க வந்து சிறப்பிச்சமைக்காக மிக்க மிக்க நன்றி சார். திரு ஸ்ரீதேவ் அறம் செய்ய விரும்பு அறக்கட்டளை சார்பாக அவருக்கு வழங்கப்படுகிறது. சிறப்பிற்கும் சிறப்பு சேர்த்து விட்டது இந்த நிகழ்வில். மிக்க நன்றி சார். இதனை இதனால் இவன் முடிக்கும் என்றாய்ந்து அதனை அவன் கண் விடல். ஏன்னா சரியான நபர்களுக்கு சரியான விருது வழங்கும் போது அவங்க இன்னும் உத்வேகமாக வந்து அந்த சேவையை செய்வாங்க.
இதை சிறப்பு விருந்தினராக வந்திருக்கக்கூடிய பாக்யராஜ் சார், திரைப்பட நடிகர், எழுத்தாளர், இயக்குனர், அவரையும் வரவேற்று, டாக்டர் ஸ்ரீதர் சார் 25 ஆண்டுகளாக மியூசிக் இருந்து இப்போ ஷமா அகாடமியை நடத்திட்டு இருக்காங்க, அவங்களையும் வரவேற்று, இனி வரப்போகும் ஸ்ரீகாந்த் சார் திரைப்பட நடிகர், அவரையும் வரவேற்கிறேன். இந்த இரத்த தான சேவை தகவல் மையத்தை சார் பாக்யராஜ் சார் இன்னைக்கு தொடங்கி வைக்கிறாங்க. இலவச வேலை வாய்ப்பு தகவல் மையத்தையும் இப்போ பாக்யராஜ் சார் ஸ்டார்ட் பண்ணுறாங்க.
எஸ் சார், ஒரு நல்ல கைத்தட்டலோட தொடங்கி வச்சிடலாம். ரத்த தான இலவச தகவல் சேவை மையம் திரு கே பாக்யராஜ் சார் அவருடைய திருக்கரங்களால் இன்று தொடங்கி வைக்கப்பட்டுள்ளது.
தானம் இரத்த தானம் என்பார்கள். ஏனெனில் உடலில் ஓடும் உயிர் திரவம் இரத்தம். நீங்கள் அனைவரும் செய்ய முன்வர வேண்டும். நமது முன்னெடுப்புக்கு பங்களிக்க வேண்டும். நன்றி.
வேலை வாய்ப்பு தளம் அறம் செய்ய விரும்பு அறக்கட்டளையுடைய வேலை வாய்ப்பு தளத்தை நம்மளுடைய சிறப்பு விருந்தினர் திரு கே பாக்யராஜ் அவர்களை தொடங்கி வைக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
ஏட்டுப் படிப்பை முடித்த பலருக்கும் சமூக கட்டமைப்பின் அடிப்படை அம்சமான வேலை வாய்ப்பை உடனடியாக பெறுவது எட்டாக்கனியாக உள்ளது.
பொதுவாக எல்லா புகழும் இறைவனுக்கு அப்படின்னு சொல்லி தான் ஆரம்பிப்பாங்க. என்ன மாதிரி கலைஞர்களுக்கெல்லாம் அது ரெண்டாவது, எல்லா புகழும் ரசிக பெருமக்களுக்கே. நன்றி, வணக்கம்.
சிறப்புரை வழங்க அழைக்கிறோம் டாக்டர் ஸ்ரீதர் நாராயண் அவர்களை உங்களுடைய கைத்தட்டலுக்கு மத்தியில்.
ஜெயா செய்திகளுக்காக ஸ்ரீதர் நாராயணன். வணக்கம். தலைப்புச் செய்திகள். இந்த அருமையான அறம் செய்ய விரும்பு அறக்கட்டளையின் ஃபவுண்டர் திரு நல்லமணி அவர்களுக்கும் திரு பாக்யராஜ் அவர்களையும் நான் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றேன். நன்றி, வணக்கம். இந்த அறம் அறக்கட்டளையின் செயல்கள் மென்மேலும் உயர்ந்து மக்களுக்கு பயன்பெறும் வகையில் சிறப்பாக செயல்பட இறைவனை வேண்டுகிறேன். நன்றி, வணக்கம்.
ராமசுவாமி அவர்கள், திரு டாக்டர் முத்து ஆறுமுகம் அவர்கள், டாக்டர் டேவிட் அமிர்தராஜன் அவர்கள் மேடைக்கு வருமாறு அழைக்கிறோம். Please welcome.
என்னுடைய சக தொகுப்பாளினி ராகவி அவர்களையும் மேடைக்கு அழைக்கிறேன். திரு கிருஷ்ணமூர்த்தி அவர்கள் ஜோதிட ரத்னா என்ற பிரிவின் கீழ் விருதினை பெறுகிறார். சத்யா ஜெகதீஷ் அவர்கள் தொழில் முனைவோர் என்ற பிரிவின் கீழ் விருதினை பெறுகிறார். ஒரு நல்ல கைத்தட்டல், அரங்கம் அதிர அளவுக்கு ஒரு நல்ல கைத்தட்டல் கொடுத்தரலாம்.